அறிவிட்ட முண்டங்களா டேய். அறிவில்ல உங்களுக்கு?
மைக்ல பேசுங்க, மைக்ல பேசுங்க.
அறிவிட்ட முண்டங்க தள்ளி விடுறீங்க. உழுது என்ன ஆகுது? சும்மா வாங்கடா. என்னையா
என்ன எங்க சத்தம்?
அது ஆபீஸுக்கு வேலைக்கு வரணும்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன கேட்ல உட்காந்துட்டு சொங்கி பையன். இவன் எக்ஸ்பீரியன்ஸ் வேற, சீனியரா நீங்க? அடுத்த வாட்டி நான் வரும்போது கேட்ல இருந்தாங்கன்னா அவன் நசுக்கி போடுவேன், நசுக்கி.
நசிக்கிறாரு பாத்துங்க.
அதான் என்ன கூட வரான் பாரு, பக்கி பாரு.
எலுமிச்சை பழம் வச்சா போச்சு.
டேய் நல்லா கேட்டுங்கடா, நம்ம வந்திருக்கிறது ஒரு ஆபீஸ்ல வேலை செய்ய வந்திருக்கோம்.
ஆபீஸ் இப்படிதான் இருக்குமாடா?
இது ஆமா, இது கிரவாக் கம்பெனி. புரியுதா? இங்க ஆமா, இங்க நீங்க நல்லா வேலை செஞ்சீங்கன்னா இங்க எங்கேயோ போயிடுவீங்க, புரியுதா? எங்க அபுதாபி வரைக்கும் போவீங்க. இத பாரு, கீபோர்டு சத்தம் கூட கேட்க கூடாது, சைலண்டா வேலை பார்க்கணும், புரியுதா? லொல்லு லொலையம் பண்ணீங்க செத்துரும், மனுஷன் செத்துரும். என்னடா இப்பதான்டா அடிமாட்டு பசங்க இப்பதானே சொல்லிட்டு போனேன். சைலண்டா வேலை பாருங்க. என்னங்கடா கஷ்டப்பட்டு நான் காலில் கையில விழுந்து ஒரு 3 கோடி ரூபாய் ப்ராஜெக்டை வாங்கி பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, முன்னாடி 1 கோடின்னு சொல்லணும். அதான்டா ஃப்ளோல வரும்டா. ஏன்டா நீங்க இப்படி சாவடிக்கிறீங்க? சாவடிக்கல. ஆமாடா, அடிக்கணும், அதான்டா கேரக்டர். சரியா? இங்க கிறுக்கு பாரு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? செக்க பால, இங்க என்ன பண்ற? பின்னாடி என்ன எடுத்துட்டு போடா. குத்தால இருக்க வேண்டிய, குத்தாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து உயிரை வாங்குதுங்க. குத்தாலத்துல என்ன இருக்குன்னு தெரியும்ல? குரங்கு பெருச்சாளிக்கு தொப்பி போட்ட மாதிரி.
வேணாம் வேணாம். ஏ, நான் ஏன்டா இந்த ஆட்டெல்லாம் திட்டு வாங்கணும்? என்னால நான் கிளம்புறேன், நான் இருக்க மாட்டேன். நான்
அதே எப்படி 3 மாசம் கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. 3 மாசம் இருந்தா ஆகணும்.
3 மாசம்லாம் வாய்ப்பே இல்லை. ஒரு மாசமும் வாய்ப்பு இல்லை. 3 நாள் நான் கிளம்புறேன்.
ஏய், என்னங்கடா இந்த மீட்டிங்?
என்ன சார், இவனா 3 மாசம் நோட்டீஸ் கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்களா?
ஏய், வேலைக்கு தானே கூட்டு வந்த, என்ன மீட்டிங்?
3 நாள் கிளம்புறேங்க சார். அவன்
என்னடா லுக்கு, என்ன லுக்கு? லுக் அடிக்கிறாங்க.
வந்துட்டு இருக்காங்க. வழி விடு, வழி விடு. அபுதாபில இருந்து கேஜிஎஃப் டீம் வந்துருக்காங்க, வழி விடு.
ஏய், இவங்க தான்டா அபுதாபில இருந்து வந்திருக்க கேஜிஎஃப் டீம். பார்த்து நடந்துங்க, சரியா? டீம் வருவாங்க.
Hi, B.
ஏன்
Who is Mr. Neshamani?
Dialogue பண்ணாத, அமைதியா
Mr. Neshamani, why you haven't completed your work?
Yes yes yes.
When you are gonna submit? Are you even understanding what I'm saying?
Yes yes yes.
When you are gonna submit? When we are gonna submit our scope of work? When it's gonna happen? Oh, praise the Lord! God time submit only.
Prize தராங்க, பிரைஸ் தராங்க.
கூட்டு போ.
What the hell, manager? When they're gonna submit the work? Don't you know? Just check with them.
தடிக்கு முன்னாடி ஏதோ பண்ணுடா அவனை.
ஏய், யாரா அந்த கன்றாவில கொண்டு வச்சது?
இந்த இவர் தான்.
இதோ இவர் தான். இவருக்கு இதான் வேலை. ஒரு நிமிஷம் எடுத்துட்டு போல, தொலைச்சு தொலைச்சு எடுத்துட்டு போடா.
குப்பையா குப்பையா? ஓ, தடிமாட்டு பசங்களா, எல்லாம் எடுத்துட்டு போங்கடா.
இந்த எடுக்கிற, இந்த எடுக்கிற. எல்லாம் அடி. இங்க வா, இங்க வா.
ஏன்டா அவன்கிட்டே போற? எங்க போடா? பாக்கி பாக்கி.
என்ன கன்றாவிடா இது?
சொங்கி பையங்களா.
பட்டசாராயமா?
தெரியலையே.
என்ன கன்றாவியோ, இன்னும் ஒரு நிமிஷம் க்ளீன் பண்ணல, உன் கான்ட்ராக்ட க்ளோஸ் பண்ணிடுவேன் பாத்துக்க.
க்ளீன் பண்ணிடுறேன் ஐயா, க்ளீன் பண்ண மன்னிச்சுங்க ஐயா, க்ளீன் பண்றேன் ஐயா.
இவனை மாதிரி பைத்தியக்காரங்களை யாரோ ப்ராஜெக்ட் கொடுத்தது? எங்க அந்த மேனேஜர்? டேய் சுந்தரேசா,
நாய் வாய்ப்படை.
இந்த பைத்தியக்காரனுக்கு ஏன்டா ப்ராஜெக்ட் கொடுத்த?
ஓ, எல்லாம் டச் பண்ணி இதனால கொடுத்தீங்களா?
சார், மூணு பைத்தியக்காரன் போட்டாரு
பார்த்து பண்ணுங்க ஐயா, கொஞ்சம் சிபாரிசா செய்யலாம்ல ஐயா.
என்ன சார்?
நீ என்னய்யா பார்த்து பேசுங்க ஐயா. சத்தமா பேச தெரியாதா?
சிபாரிசு பண்ணாலும் நீங்க ஒருத்தர் சொல்றான் சார். அதான்
ஒருத்தலாண்டானா? அது அவன் சொல்ல மாட்டானா? வாயிலையா? ஐயோ, ஏய், நீ என்னடா பண்ற? ஏன் கையடா, நீ மட்டும் தனியா உட்காந்து ஏன்டா இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கா?
என்ன பாஸ், இந்த ப்ராஜெக்ட்ல கமெண்ட் வந்துட்டே இருக்கு.
ஏண்டா, நீ ப்ராஜெக்ட் பண்ணா கமெண்ட் வந்துட்டு தான் இருக்கும். எப்படி ப்ராஜெக்ட் முடிக்க முடியும்? நீ முதல்ல வேலையை நிறுத்து. டேய் வாங்கடா, டேய் வாடா.
சார். பாஸ்வேர்ட் ஆட்டோ கமெண்ட் அடிக்கிறான் சார்.
அவன் எல்லாம் செய்வான்டா. டேய், தயவு செஞ்சு இந்த ப்ராஜெக்ட் அவங்கள்ட்ட காப்பாத்துங்கடா. ஆளுக்கு ரெண்டு டிராயிங்கா பண்ணி ப்ராஜெக்ட் முடியுங்கடா.
நாங்களா
ஆமா, நீங்க தான்டா அப்ரண்டிஸுங்களா, பார்த்து பண்ணுங்கடா. டேய் அப்ரண்டிஸ் பின்னாடி போற, முன்னாடி வா, வேலையை பாரு.
இதான் ஆளுக்கு அந்த டிராயிங் கொடு.
ஆமா,
குடுறா, டிராயிங் குடுறா. டேய், கை வலிக்குதுடா. ஏண்டா, நாலு கமெண்ட் கூட அப்டேட் ஆகல, அதுல கை வலிக்குது. சிஸ்டம் போட்டு வாங்கி கொடுத்துருங்க சார். எவ்வளவு நேரம் உங்க பாஸ்வேர்டு?
டைம் ஆயிடுச்சுடா, டைம் ஆயிடுச்சுடா. கிளைண்ட் சப்மிட் பண்ணோம். டிராயிங் கொடு, டிராயிங் கொடு.
ஆஃபர் லெட்டர் கொடுக்குறாங்க.
சரி ஓகே, வாடா. சப்மிட் பண்ணியாச்சு. எப்போதும் போல வீக்கெண்ட் வாங்க, பொறுக்கும் வாங்க.
After 2 days later.
After 2 days.
பாரு தம்பி, மெயில் அனுப்பிச்சுட்டா என்னாச்சு
ஏய் ஆமாடா, மெயில் அனுப்பணும். டிராயிங் ஏதாச்சும் பார்ப்போம்.
ஏய், திரும்பி அவங்கள்ட்ட விட்டுறீங்க.
ஏய், 3 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்.
3 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் நக்கிட்டு போச்சு. ப்ராஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கடா. எங்கடா கமெண்ட்ஸ் ஒழுங்கா அப்டேட் பண்ணி கொடுத்தீங்க?
என்னடா
டிராயிங் மட்டும் தான் கொடுத்தேன். நான் டிராயிங் மட்டும் தான் கொடுத்தேன். கமெண்ட்ஸ்லாம் அப்டேட் பண்ணலையே.
கமெண்ட்ஸ் என்ன அப்டேட் பண்ணி கொடுக்கணும்?
கமெண்ட்ஸ் அப்டேட் பண்ணலையே.
கமெண்ட் அப்டேட் பண்ணவே இல்லை. நான் பார்த்தேன்.
ஐயோ, நாசமா போனவங்களே, என்னடா பண்ணீங்க? சல்லி பயிர்களா?
ப்ராஜெக்ட்ட க்ளோஸ்
பாதிட்ட சல்லியா கிட்டீங்களாடா?
ப்ராஜெக்ட் கேன்சல்
என்ன பண்ணீங்க? என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ணீங்க?
ஏய் அனிப்பா, சவுண்ட் சவுண்ட்
சேருங்கடா.
இல்ல இல்ல இங்க இல்ல, இங்க இல்ல,
ஏய் கதிரே, சவுண்ட் சவுண்ட் வரல.
பண்ணுங்க சார்.
என்னடா இது சத்தம்? 50 வருஷமா கட்டி காப்பாத்துன கம்பெனி பேர் அப்படி ஒரே ப்ராஜெக்ட் க்ளோஸ் பண்ணிட்டேடா. கழுத கழுத.
வாய்ப்பு கிடைக்குன்னு பாத்துட்டு இருந்தியா?
மறுபடியும் ரிப்பீட் ஆகும் சார். மறுபடியும் ஒன் மோர். கழுத கழுத. 50 வருஷமா என் பாட்ட மூட்டை காலத்துல இருந்து காப்பாத்தி வச்ச கம்பெனி பேரை இப்படி ஒரே ப்ராஜெக்ட் க்ளோஸ் பண்ணிட்டியேடா. இனிமே கேஜிஎஃப் காரனுக்கு ப்ராஜெக்ட் தருவானா?
ஒன்ஸ் மோர்.
ஆமா ஆமா, இனிமேல் எப்படி கேஜிஎஃப் காரன் ப்ராஜெக்ட் தர மாட்டான்.
வாய மூடுடா. குரங்கு பயலே, குரங்கு பயலே, குரங்கு பயலே, குரங்கு பயலே. வாய மூடு.
அதான் அடிக்கிறாங்க, ஏன்டா புரியுதா?
மன்னிச்சுங்கய்யா, மன்னிச்சிருங்கய்யா.
மன்னிச்சிருதா? இங்க பாரு, ஆபீஸ்க்குள்ள கொடை புடிச்சு நிக்கிற மாதிரி பைத்தியக்காரன் ப்ராஜெக்ட். ஏய் மேனேஜர் சுந்தரேசா, அட இடிமாட்டுக்கு பிறந்தவனே, நீ என்ன சரியா விளையாடா?
கேமரா முன்னாடி நில்லுங்கடா, பைத்தியக்காரனுங்களா?
எஜமா, ப்ராஜெக்ட் கேன்சல் ஆயிருக்கு. இனி உங்களை ஒரு நிமிஷத்துல கூட வேலைக்கு வைக்க கூடாது. நீங்க கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்புங்க.
இவங்களை அனுப்பிச்சு விட்டா இதுக்கான காசுலாம் உங்க அப்பா காசு கொடுப்பான். இவங்களுக்கு வந்து அவுட்புட் வாங்குற வரைக்கும் இவங்க ஆபீஸ் விட்டு வெளியே போக கூடாது, பாத்துக்க உன் வேலை.
டேய் டேய்
டேய் டேய், ப்ராஜெக்ட் குர்ரா விட்றா குர்ரா சொல்லுங்க.
போங்கடா டேய், டயலாக் மாதிரி இதுடா. மன்னிச்சுங்க சார், ஒரு வாட்டி மன்னிச்சுங்க சார். கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார், எடுத்து சொல்லுங்க சார்.
வந்துட்டாங்க ப்ராஜெக்ட் கேன்சல் பண்ண தவிர வேற எதுவும் பண்ணலையே. எடுத்துலாம் சொல்ல முடியாது.
சொல்ல மாட்டா?
மரியாதை.
ஏய், ப்ராஜெக்ட்ல கை வச்சா கையை தொலைஞ்சு போன செத்து போயிடு. ஏன்டா கை வச்சா?
ப்ராஜெக்ட்
நீ என்னடா பண்ற? நீ என்ன பண்ற?
லாகின் பண்றேன்.
எல்லாரும் போங்கடா போங்கடா போங்கடான்னு சொல்லுங்க சார்.
வாடா, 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 வா. ஏய், வாடா.
என்னடா
என்னடா பீரிங்க?
ப்ராஜெக்ட்.
ஃபீலிங்க எனக்கு தான்டா ஃபீலிங்க. வந்துட்டாங்க பாரு சொக்கி பயலுங்க, சாவடிக்கிறானுங்க. ஆமா இடிக்கணும்ல. நொன்னாடுறா போகடா டேய். ஐயோ
டயலாக மறந்துட்டு எங்க உசுர வாங்குறீங்க?
நான் எப்படியா எழுதி நிப்பேன், ஏன்டா என்ன தள்ளி விடுறீங்க? ஐயோ வாங்கடா வாங்கடா வாடா வாடா.
வேலைப்பா கொட்டாச்சி வரும்.
ஏய் கொட்டாச்சி
போடா.
வேலை பாரு. வாங்கடா. ஏய் தடின்றா நீங்க உன்னை வத்தல் பாக்கத்தை கூப்பிடணும். வாங்கடா உள்ள.
ஏய், நம்மளும் தானா?
ஏய் ஜி அவன்கிட்ட கூடா கேஜிஎஃப் ராஜ் நீ பாரா போங்கடா. ஏய் தடியனுடா இங்க வாடா. ஏய் நீ என்ன நிக்கிற? போடா. நீ எங்கடா போற?
கேஜிஎஃப் ப்ராஜெக்ட் பண்ண
நீ இவ்வளவு செஞ்சது போடா கொஞ்சமா. அத பாத்து பண்ண போறான். ஏய்
டெமாலிஷன்ல இருக்கு. தேவையில்லாத லைன்ல டெமாலிஷன்.
தேவையில்லாத பைப்பில் எல்லாம் டெமாலிஷன் பண்ணு நீ, சரியா?
தேவையில்லை தேவையில்லை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஏய் நீ செய்யறதெல்லாம் தேவையில்லாத தான்டா.
போங்கடா போடா சொல்லி
போங்கடா போங்கடா போங்கடா. ஏய் வாடா.
எங்கடா போற?
நீ ஏன்டா வர?
நீங்க தான் புடுங்க சொன்னீங்க.
போடா. ஏய் நீ போடா. நீங்க வாங்கடா.
நீங்க எங்கடா போறீங்க?
நீங்க என்னடா போறீங்க?
ஆணி போறீங்க.
நான் நீயே பிடிக்க தேவையில்லடா. அவனா நீயே பிடிக்க தேவையில்லடா.
நாங்களே சொல்லி நாங்களே பேசிக்கிறோம்.
ஏய் நீ என்னடா பண்ற? மெதுவா பண்றா. எப்படி பண்றான் பாரு, எவ்வளவு ஸ்லோவா பண்ற. வேலை பண்றான் தூக்க மாட்டாங்க. ஏய்
சார், நம்ம பிரிண்டர் சார், இது மட்டும் மிச்சம் இருக்கு சார், இது கிழிச்சிருங்க சார்.
வாடாங்க.
திரும்ப சார் முடிஞ்சு திரும்ப ஆரம்பிக்கணும்.
ஏய் நீ அந்த போயிட்டு எம்டிஏ பண்ணு, நீ அந்த போய் ஜிஏ பண்ணு, போ. வேலையை பாருடா. போய் போய் ப்ராஜெக்ட் முடியுங்களா?
ஏன்டா உயிரை வாங்குற நீ?
ஏய்
நேட்டிவ் வீடு.
நேட்டிவ் லெட் சார்.
ஐயோ சார், நேட்டிவ் ஃபைல சர்வர்ல இருந்து டெலீட் பண்ணிட்டா சார்.
டேய் சார் ரொம்ப டென்ஷனா இருக்கு. சந்தோஷ் பேசுற தண்ணி எடுத்துடா போடா.
ஏய் அங்க போகாதடா, போகாதடா. நான் மாட்டு மூத்திரம் கூட குடிப்பேன்டா.
போங்கடா போங்கடா, இங்கெல்லாம் வேலை பண்ண போடா போடா, இடத்த கால் பண்ண போடா வாடா.
எங்க போலான்ட்டு வராங்க, எங்க போறது? இவன்ட்ட சொல்லுங்க, இப்ப சொல்லணும்.
அடுத்த டைலாக் மறந்துடுச்சா?
இவன்ட்ட சொல்லணும் சார்.
ஏய், அவங்கள பாத்துக்கோ
அவங்கள பாத்துக்கடா.
அவங்கள.
சரியா?
சரி, ஓகே.
அவங்க வேலை பார்க்காம இருந்தா உடனே உங்களுக்கு சொல்றேன் பாஸ்.
வேலை பார்த்தாலும் வேலை பார்க்காம இருக்கிற பார்க்காம உன் வேலை.
சரிடா, அவன் வேற டிபார்ட்மெண்ட் பாத்து.
இவன் வேலை பண்ணான்னு வச்சுக்க, இந்த மாதிரி இழுத்து போட வேண்டியதான். வேலையே செய்யக்கூடாது.
இந்த இழுத்த இந்த அவுட்ட விட தூக்கி நிறுத்துவாரு, போங்க.
ஐயோ, இவனா? இவன் போடா ஐயா, போடா போடா.
அவ்வளவுதான், ஆட்டோ கார் போங்க. சொன்னேன் நேசமணி வேணாம் கேட்டீங்களா? நான் பண்ணா அடம் பிடிச்சு பண்ணுவேன்.